வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு நம்ம தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவங்களுடைய கட்சி தலைமை அலுவலகத்தில் நீங்கள் எந்த நேரம் போனாலும் அங்கே வந்து அன்னதானம் வழங்கப்படுது. அது எப்படி வழங்குறாங்க, எதற்காக வழங்குறாங்கங்கிறத பார்ப்போம். அதாவது விஜயகாந்த் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவரை சந்திக்க வர்றவங்க யாராக இருந்தாலும் அவங்க முதல்ல சாப்பாடை சொல்லுவார். நீங்கள் முதல்ல சாப்பிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம் அப்படின்னு அவங்களுடைய வீட்லேயோ அவங்க கட்சி அலுவலகத்திலேயோ வர்றவங்களுக்கு பசி ஆறுனதுக்கு அப்புறம் தான் அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுவார். அது மாதிரி யார் இல்லைன்னு வந்தால் கூட வழக்கை கொடுப்பது இடக்கைக்கு தெரியாதுங்கிற அந்த மாதிரி உதவி செஞ்சு வள்ளல் அவர். அது யாராக இருந்தாலும் அவர் என்ன தேவைன்னு வந்தாலும் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர் பண்பு அவருடைய கண்டிப்பாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் தான் நம்ம தேமுதிகவுடைய தலைவர் விஜயகாந்த். மிகப்பெரிய ஒரு நடிகர், நல்ல பாசத்துக்குரியவர், மதுரை மண்ணை சேர்ந்த விஜயகாந்த் அவர்கள். அவர் இன்னைக்கு நம்மிடம் இல்லை. ஆனால் அவருடைய கட்சி தலைமை அலுவலகத்தில் விஜயகாந்துக்குன்னு அவங்களுடைய ஒரு சமாதி வச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு கோயில் மாதிரி கட்டியிருக்காங்க. அந்த அவரை தரிசிக்க வர்றவங்க யாராக வந்தாலும் வயிறார உணவு அருந்திட்டு தான் போகிறாங்க. இன்ன வரைக்கும் அவங்க வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் ஒரு சின்ன நெருடல் என்னன்னா, பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இது வரைக்கும் ஒரு பெரிய சாதனையை படைச்சிட்டு இருக்கோம். விஜயகாந்தை பார்க்க வர்றவங்க, அதாவது அவங்க கோயிலை பார்க்க வர்றவங்க, அவங்க சமாதியை பார்க்க வர்றவங்க, ஏழையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வயிறார உணவு போட்டுட்டு இருக்கோம். இதுவே நாங்கள் ஒரு பெரிய சாதனை செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு பெருமையாக சொல்கிறாங்க. வாழ்த்துக்கள், சந்தோஷம்தான். அது ஒரு நல்ல விஷயம். பசியோடு வர்றவங்களுக்கு அந்த இடத்துல சாப்பாடு கிடைக்குங்கும் போது அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு புண்ணியம் எதுவும் கிடையாது. நல்ல விஷயம் பண்ணுறீங்க. ஆனால் அவங்க கட்சிக்குள்ளே வந்து அதை பெரிய விஷயமா அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு சாப்பாடுக்கு செலவு வந்து 35,000 ரூபா செலவாகுது. அந்த பணத்தை வந்து மாவட்ட நிர்வாகிகிட்ட வசூல் பண்ணி தான் பிரேமலதா சாப்பாடு போடுறாங்க. ஒரு மாவட்டம் இந்த இன்னைக்கு நீ செலவு பண்ணணும், நாளைக்கு நீ செலவு பண்ணணும், அப்படி அப்படின்னு ஒவ்வொருத்தரையாக கை காட்டி அவங்ககிட்ட பணத்தை வாங்கி தான் இங்கே வர்றவங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. விஜயகாந்த் வந்து யார்ட்டையும் எந்த வித பலனும் எதிர்பார்க்காம, எந்த உடைய காசு எதிர்பார்க்காம வர்றவங்களுக்கு வயிறார உணவு போட்ட விஜயகாந்த், அவருடைய மனைவி கட்சியுடைய இன்னைக்கு பொதுச்செயலாளராக இருக்கிறாங்க. அவங்க வந்து மாவட்ட நிர்வாகிகிட்ட பணம் வாங்கித்தான் இந்த சாப்பாடை போடுறாங்க. இது வந்து விஜயகாந்துக்கும் விஜயகாந்துடைய பெயருக்கும் பெரிய இழுக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க கட்சிக்குள்ள பரவலாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க, கேட்குறாங்க, காசு கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்ட பின்னாடி அவங்களுக்குலாம் பேசும்போது இது வந்து ஒரு தவறான முடிவை அந்நியார் எடுக்கிறாங்க, இது வந்து ஏற்றதல்ல. ஆனால் விஜயகாந்த் இருந்தாரெல்லாம் இப்படிதான் நடக்குமா? அப்படிப்பட்ட மாமனிதர் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வசூல் பண்ணி சாப்பாடு போடுறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம், எத்தனை நாளைக்கு போட முடியும்? அப்படி மாவட்ட நிர்வாகி எவ்வளோதான் கொடுத்துருவாங்க, அதெல்லாம் பார்க்கணும்ல அப்படிங்கிற மாதிரி கட்சிக்குள்ள ஒரு புகைச்சல் இருந்துட்டு இருக்கு. இல்லை சில பேர் வந்து கட்சியை விட்டு வேற வேற அணிக்கு மாறிலாம் போயிருக்காங்க, போயிட்டு இருக்காங்க. இன்னமும் சலசலப்பு இருக்கு. இந்த வரப்போகிற 26 சட்டமன்ற தேர்தலில் அவங்க வந்து ஏடிஎம்கேல சேர போகிறாங்களா டிஎம்கேல சேர போகிறாங்களான்னு இன்னும் ஒரு சரியான முடிவுக்கு வரல. விஜயகாந்த் அப்படிதான் செய்வாங்க. கடைசி நேரத்தில் எங்கே நமக்கு அதிக வாய்ப்பு கிடைக்குதோ அங்கே தான் அவர் சேருவார். ஆனால் இந்த அம்மா அப்படி இல்லை. பிரேமலதா விஜயகாந்த் வந்து எந்த இடத்துல நமக்கு தொகுதிகள் அதிகமாக கொடுக்குறாங்களோ, அதிகம் பணம் எங்கே தர்றாங்களோ அந்த இடத்துல தான் அந்த அம்மா வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அநேகமாக அது திமுகவும் இருக்கலாம், அதிமுகவும் இருக்கலாம். அது எது அவங்களுக்கு விரும்பி அழைக்கிறாங்க, ரெண்டு பேருமே கூப்பிடுறாங்க, திமுகலையும் கூப்பிடுறாங்க, ஏடிஎம்கேலையும் கூப்பிடுறாங்க. கூப்பிடுறது பெருசு இல்லை, எவ்வளவு கொடுக்க போகிறாங்க, எவ்வளவு நம்ம அவங்க வாங்க போகிறாங்க, அதை வச்சு தான் அவங்க எங்கே இருப்பாங்களா அங்கே இருப்பாங்களான்னு ஒரு முடிவுக்கு வர முடியும். கட்சிக்குள்ளேயும் ஒரு சின்ன குழப்பங்கள் ஓடிட்டு இருக்கு. இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி இதுக்கு அவங்க பையனுக்கோ இல்லை அவங்களுடைய தம்பிக்கோ ஒரு சீட்டு எதிர்பார்த்தாங்க. ஏற்கனவே ஏடிஎம்கேல பேசணும், கண்டிப்பாக தாரேன்னு சொன்னாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் எடப்பாடி அவர்கள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, 26ல் பார்ப்போம் அப்படின்னு தள்ளிட்டாங்க. அதுவே அவங்களுக்குள்ள ஒரு மன உறுத்தல்லாம் ஓடிட்டு இருக்கு. இருந்தாலும் 2026ல் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு எம்பி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க எங்கே சேர போகிறாங்கன்னு ஒரு முடிவுக்கு வரணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ அறிவாலயமாக இருக்கட்டும், இல்லை நம்முடைய கமலாலயம் இருக்கட்டும், இல்லைன்னா ஏடிஎம்கே ராயப்பேட்டையில் உள்ள தலைமை அலுவலகமாக இருக்கட்டும், இப்போ அறிவாலயத்தில் பார்த்தீங்கன்னா கலைஞருடைய சிலை இருக்கும், உள்ளேருந்து ரோட்டை பார்த்தா இருக்கும். அதே மாதிரி ஏடிஎம்கே ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா சிலை, எம்ஜிஆர் சிலையும் ரோட்டை பார்த்து தான் இருக்கும். எந்த ஆஃபீஸ்லையுமே பார்த்தீங்கன்னா சிலை வச்சாங்கன்னா அது ரோட்டு பார்வைக்கு, மக்களுடைய பார்வைக்கு தான் அது நேராக இருக்கணும். ஆனால் விஜயகாந்துடைய தேமுதிக அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் ஒரு சிலை வச்சுருக்காங்க. நீங்கள் போகும்போது வரும்போது பாருங்கள், கண்டிப்பாக அந்த சிலை வந்து ரோட்டை பார்த்து இருக்காது. ரோட்டுக்கு முதுகு பக்கம் காட்டிட்டு வேற எங்கேயோ பார்க்குற மாதிரி தான் இருப்போம். அந்த பக்கம் திருப்பி உள்பக்கம் பார்க்குற மாதிரி வச்சுருக்காங்க.
அது என்ன, எதுக்காக அப்படி வச்சாங்க, அது யார் அப்படி சொல்லி வச்சாங்க, இல்லை வாஸ்து பார்த்து வச்சாங்களா, இல்லை அவங்களா வச்சாங்களா? ரோட்டு பார்வை இல்லாமல் சிலை வந்து வேற எங்கேயோ பார்க்குற மாதிரி இருக்கும். அதை கூட பிரேமலதா அவர்கள் கொஞ்சம் ஒரு முடிவெடுத்து அதை என்னன்னு அதை கண்டிப்பாக பார்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். பார்த்துருப்பாங்க, பார்க்காம செய்ய மாட்டாங்க. ஒரு சிலை வைக்கணும் ஏசியாக வைக்க மாட்டாங்க. அது ஏதாவது யாரையா பார்த்து வச்சு வைக்கலாமான்னு கேட்டு தான் வச்சுருப்பாங்க. இருந்தாலும் ஒரு ரோட்டுக்கு ஒரு பார்வை இல்லாத இடத்துல அவருடைய சிலை அமைஞ்சிருக்கு. அதை வந்து பிரேமலதா அவர்கள் ஏதாவது முயற்சி செஞ்சு மக்களை பார்த்து ரோட்டை பார்த்து வச்சா நல்லா இருக்குங்கிறது நம்மளுடைய எண்ணம், வேண்டுகோளோட வச்சுக்கலாம். அதுக்கிடையில இந்த அன்னதான பிரச்சனையை ஒரு பெரிய பிரச்சனையாக பூதாகரமாக கிளம்பிட்டு இருக்கு. இதை வந்து முளையிலேயே பிரேமலதா அவர்கள் தடுத்து நிறுத்திடணும். இல்லைன்னா கட்சிக்குள்ளே ஒரு பெரிய சலசலப்பு ஏற்படும். அது என்னன்னு அவங்க தான் அதை ஒரு முடிவெடுக்கணும். இல்லை அவங்க எடுக்கட்டா கூட அவங்க பையங்க 2 பேர் இருக்காங்க, தம்பி இருக்காங்க, எல்லாரும் நாலு பேர் உட்காந்து பேசி இதுக்கு ஒரு நிதியை ஒதுக்கி அந்த அதுவரை வருமானத்தை வச்சு சாப்பாடு போடுறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கட்சி நிர்வாகிகள்கிட்ட பணத்தை வாங்கி இவ்வளோ நாள் ரொம்ப நாள் போட முடியாது. அதனால கட்சிக்குள்ளேயும் ஒரு பிளவு இல்லாமல் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு சக்தி பிரேமலதாவுக்கு இருக்கணும். அவங்க அதை நினச்சி செய்யணும். அப்படி தான் நம்மளும் எதிர்பார்க்குறோம், மக்களும் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. வந்து சாப்பிட்டு போகிறவங்களும் வயிறார திருப்தியாக போகணுங்கிறது தான் எல்லாருடைய ஆசையும். நன்றி, வணக்கம்.